போதும்.
Back back back.
தயவு செஞ்சு நான் சொல்றேன், நான் இருக்கேன், நான் கவலையப்படாதீங்க. என்னோட ரசிகர் என்னைக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த பையனை அத்தனை வாட்டி நான் கூப்பிட்டு நான் பார்த்து பேசியிருக்கேன் அவங்ககிட்ட நேரில். நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் உங்களை. நீங்க தயவு செஞ்சு கஷ்டப்படாதீங்க. எங்க அம்மாக்கும் எங்க அப்பாவுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த புடவைய இந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் கொடுக்கணும்னு தான் நான் இன்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்து கொடுக்குறேன்.
எப்பா நீ என் மகன் தான் எப்பா, நீ என் புள்ள தான் நீ.
அது எதுக்குன்னா எனக்கு நீங்க இருக்கீங்க, அந்த பையன் சார்பா நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நினைச்சுதான் நான் வந்தேன். சத்தியமா சொல்றேன், வேற ஒரு எதுக்குமே கிடையாது. முதல் தடவை என் கையால் அந்த புள்ளிக்கு நான் அன்னைக்கு போஸ்ட் ஓட்டினேன், அன்னைக்கு நைட்டு இறங்கி. வேற எதுக்காகவும் கிடையாது.
வழியில நிக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாம் வெளியே போங்க.
நான் இருக்கேன்.
எப்பா அவன் பேச்ச கேட்டு.
நீங்க ஏன் மனுஷங்க, என் மேல தப்பு இருக்கு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
இல்லையப்பா, இல்லையப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா.
நான் ரொம்ப நானும் அதுல ஒரு காரணமா இருந்திருக்காரு.
என் புள்ள வந்த மாதிரியே இருக்குது என் வீட்டுக்கு.
என்னால சத்தியமா அதை எடுத்துக்கவே முடியல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
என் புள்ள என் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குப்பா.
நான் அவ்வளவுதான் பேசுறேன்.
என் புள்ள எப்பா கொஞ்சம் இப்படி வந்துருங்கப்பா.
இப்படி வந்துருமா, இப்படி வந்துருமா, இப்படி வந்துருமா, இப்படி வந்துரு, பின்னாடி வந்துரு.
அண்ணா, பேக் பின்னாடி பின்னாடி கேமரா பின்னாடி என்ன?
பின்னால வரலாம் எல்லாருமே.
அண்ணா, உங்களுக்கு தானே பின்னாடி
பின்னாடி
அது யாரு பின்னாடி? ஆமா, டிவி அது.
சரிண்ணா.
ஆ
ஒயிடு இந்த ஒயிடு இந்த பின்னாடி
அதான் ஃபுல் வைடும்.
ஜி.
கேமரா பின்னாடி ஜி.
இல்லாம நான் இல்லடா.
அண்ணா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க.
வெளில தான் போவோம்.
நான் தரேன்.
<laughs> நம்ம நிறைய நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஒரு சில பேர் தான் ஒரு முகமாக பார்க்கும்போது தெரியும். ஏன்னா நிறைய ரசிகர் மன்றத்தில் பசங்க வருவாங்க, எல்லாரும் வந்து என்னை பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு சில பேரில் ரசிகர் மன்றத்தில் இருக்கிற பசங்களில் இல்லை, வெளியூராக இருக்கட்டும் நம்ம ஊராக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப நல்லா எனக்கு அம்மா எனக்கு நல்லா தெரியும்.
ரெஜிஸ்டர் ஆயிருச்சு.
எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஓகே, ஏதோ ஒரு ரசிகர் இறந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும்.
அதெல்லாம் வராது, நான் நடிச்சுட்டு
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் அவனை அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் அவனை திட்டினேன். ஏன்டா போய் அப்படி பண்ற, அப்படி செய்யாதடான்னு சொல்லிட்டு நான் திட்டினேன்.
அவன் கேட்க மாட்டான் எப்பா.
இல்லை, அது வந்து என் மேலே வச்சிருக்கிற அன்பு, அது அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது. ஒரு அன்பை வெளிப்படுத்துறதுக்காக தான் அந்த பையன் அதை பண்ணான். அதை தவிர அவன் ஒன்றுமே தவறு செய்யல. அதனால தான் நான் வந்து அந்த ஒரு இதில் போயிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வந்து என்னோட கட் அவுட்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து எனக்காக வந்து உங்கள் அன்பை வெளிப்படுத்துறதுனால எனக்கு தேவையில்லை, அதுக்கு யாருமே இது பண்ணல. சரி, அப்போ நான் யோசிக்க, சரி ஒரு படம் வெளியிடும் போது அந்த நேரத்தில் சொன்னால் அப்போ தான் வந்து இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு அந்த நேரத்துலையும் சொல்கிறேன். அப்போ ஊற்றல. இப்போ அண்ணாடா ஊத்துங்கடா பாலை அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க.
யாருக்கிட்டையும் குறை.
என்னன்னா, இதை நான் இந்த ஒரு முடிவை நான் எடுத்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்றத நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நல்லது சொல்லும் போது கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. எனக்கு அதுதான் எனக்கு வருத்தம். எதுக்கு என்ன இருக்கு, நான் சந்தோஷப்பட மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி கட் அவுட் வைக்காதீங்கன்னு சொல்றதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஒரு உயிர் போயிடுச்சுடா, அதுக்காக சொல்றேன். சொல்லும் போது அது கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு நான் ஏன் வந்து இது வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, இதுக்கு பதிலாக உங்க தாய் தகப்பனுக்கு ஒரு புடவையோ இல்லை ஒரு சட்டையோ எடுத்து கொடுங்கடா. அப்ப அதை நம்மளே செய்யலைன்னா நம்மளை வந்து அன்பா நம்ம மேல அன்பு காட்டுறவங்க எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு தான் எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் வாங்கின புடவையும் சட்டை அது அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சேன். இந்த விஷயம் நான் பண்ணது அந்த பிள்ளைக்காக, ஏன் எனக்காக உயிர் விட்டு அந்த குழந்தைக்காக தானே நான் இது சொன்னேன், இதை செஞ்சேன். அந்த தாய்க்கும் அந்த தகப்பனுக்கும் கொடுக்கணும் தான் அவங்க பணத்தை கொடுத்தாரு. என்ன உங்க வீட்டு பிள்ளையா தயவு செஞ்சு ஏத்துக்கோங்க, நான் இருக்க உங்களுக்கு
நீ எப்போ என்
Phone, mobile phone,
போய்
மகன் மாதிரி தான்ப்பா எனக்கு.
mobile phone.
நீ என் மகன் தான் நீ.
சத்தியமா சொல்றேன், நான் இருக்கேன்.
அவன் சொல்லுவான் எப்பவுமே என் உயிர் என் உயிர்.
நீங்க தயவு செஞ்சு நீங்க கவலையப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்காக.
என் பிள்ளையே எனக்கு கூட்டு வந்த மாதிரி இருக்குப்பா எனக்கு.
சரிம்மா. பாப்பா பாப்பா காந்தி.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுப்பா. மாமா பாய், மாமா பாய், மாமா பாய், இல்ல மாமா பாய். மாமா பாய். பட்டே.
மதன் தேவா. இவனையும் simbu ரசிகராக தான் கொண்டு வருவோம்.
அன்பு போதும்.
சொல்றேன்.